அதனால தானே இந்த பகுதி பட்டுக்கோட்டை பகுதி இன்னைக்கு விவசாய பூமி நிறைந்த பகுதி, விவசாயிகள் இருந்த பகுதி, விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் இருந்த பகுதியில இன்றைக்கு உங்களை எல்லாம் காண்கின்ற காட்சி. நானும் ஒரு விவசாயி, என் உடன்பிறவா சகோதரர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், உழைக்கும் வர்க்க நாட்டுக்கு உணவளிக்கின்ற இந்த உணவாளிகள் இன்றைக்கு தன்னலமற்று அர்ப்பணிப்புணர்வோடு இன்றைக்கு விவசாய பணியை மேற்கொண்டு நாட்டுக்கு உணவளிக்கின்ற இந்த ஜீவன்கள் இங்கே என் முன் காட்சியளிக்கின்றார்கள். பெருமையாக நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் உங்களில் ஒருவனாக இருந்து இங்கே இருந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் என்ன எண்ணுகின்றார்களோ என்ன எண்ணுகின்றீர்களோ அதை அதிமுக அரசு நடைமுறைப்படுத்தும். அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுக ஆட்சி, புயல், வெள்ளம், பேரிடர் அப்பெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசு அதிமுக அரசு. உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவது அனப்பு. நாம் இடுப்பில் இருக்கிற வேஷ்டி அவிழ்கின்ற பொழுது தானா போய் கரி கை சரி செய்யும். அதை போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் படுகின்ற துன்பம், விவசாய தொழிலாளி படுகின்ற துன்பம் ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசு அதிமுக அரசு.